பூவுலகில் வாழும் உயிர்களை எடுத்துச் செல்லும் யமதர்மனை ஒரு சமயம் சிவபெருமான் சம்ஹாரம் செய்து விட்டார். இதனால் உலகில் உயிர்கள் அழிவில்லாமல் பூமி பாரம் அதிகரித்தது. அதைத் தொடர்ந்து பூமி தாயான பூமகள் யமதர்மனை உயிர்ப்பிக்க வழிபாடு செய்தாள். இந்த பெருமைக்குரிய ஆலயம் திருநெல்வேலி மாவட்டம் வீரவநல்லூரில் அமைந்திருக்கிறது. நீண்ட காலமாக குழந்தை பேறு இல்லாமல் இருந்த மிருகண்டு முனிவர், மருத்துவவதி தம்பதியர் சிவபெருமானை வேண்டினர். அதன் பயனாக அவர்களுக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. அந்த குழந்தைக்கு மார்க்கண்டேயன் என்று பெயரிட்டனர். அவன் பதினாறு வயதில் இறந்து விடுவான் என்று ஜோதிடர்கள் தெரிவித்தனர். சிறு வயதிலேயே தங்கள் பிள்ளை உயிரிழந்து விடுவான் என்பதை நினைத்து கவலையடைந்த பெற்றோருக்கு தன்னை சிவபெருமான் எப்படியும் காத்தருள்வார் என்று மார்க்கண்டேயன் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தான். சிறுவனான மார்க்கண்டேயன் சிவ வழிபாட்டில் சிறந்து விளங்கியதுடன் சிவபெருமானிடம் முழுமையாகச் சரணடைந்திருந்தான். அவனுக்கு பதினாறு வயதான போது அவனுடைய உயிரை எடுத்துச் செல்ல வந்த யம தூதர்கள் சிவபெருமானிடம் ஒன்றியிருக்கும் மார்க்கண்டேயனை தனியாகப் பிரித்து அவன் உயிரைக் கொண்டு செல்ல முடியாது என்று நினைத்துத் திரும்பினர். யமதர்மன் மார்க்கண்டேயனின் உயிரை தானே எடுத்து வருவதாகச் சொல்லி வந்தான். இறைவனிடம் ஒன்றியிருந்த சிறுவனின் உயிரை பறிப்பதற்காக பாசக்கயிற்றை வீசினான் யமன். அந்த கயிறு சிவபெருமானையும் சேர்த்துப் பற்றியது. அதனால் கோபமடைந்த ஈசன் அவனை தனது காலால் எட்டி உதைத்தார். இறைவனின் தாக்குதலால் நிலைகுலைந்த அவன் அங்கிருந்து தென்பகுதியில் வந்து விழுந்தான். செயலற்றுப் போன அவன் ஒரு சாதாரணக் கொடியாக மாறிப்போனான். இதனால் யமனால் தனது பணியைச் செய்ய முடியாமல் போனது. பூமியில் இருப்பவர்களுக்கு இறப்பு இல்லாமல் போனது. அதனைத் தொடர்ந்து பூமியின் பாரம் அதிகமாகத் தொடங்கியது. பூமியின் அதிக எடையைத் தாங்க முடியாத பூமித்தாய் யமதர்மன் செயலற்றுக் கிடந்த பகுதிக்கு வந்து அங்கு ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி வழிபாடு செய்யத் தொடங்கினாள். பூமி தாயின் வழிபாட்டில் மனம் மகிழ்ந்த இறைவன் அவளது வேண்டுகோளை ஏற்று யமதர்மனை உயிர்ப்பித்துத் தந்தார். பின்னர் அவர் யமனிடம், இனி சிவபக்தர்களுக்கு மரண பயம் கொடுத்து துன்புறுத்தக்கூடாது என்று அறிவுரை வழங்கினார். யமனும் அதை ஏற்றுக்கொண்டார். வீரவநல்லூர் பூமிநாத சுவாமி கோயில் சிவபெருமான் யமதர்மனுக்கு உயிர் தந்ததால் இவ்வூருக்கு தருமநல்லூர் என்றும், சிவனின் வீரம் வெளிப்பட்டதால் வீரவநல்லூர் என்றும் பெயர் ஏற்பட்டதாகச் சொல்லப்படுகிறது. இங்குள்ள சிவலிங்கத்தை பூமி தாயே உருவாக்கி வழிபட்டதால் இத்தல இறைவன் பூமிநாதர் என்று அழைக்கப்படுகிறார்.
பாண்டிய மன்னன் அதிவீர வழுதி மாறன் என்பவனை வகுளதாமன் என்பவன் போரில் தோற்கடித்தான். தோல்வியுற்ற மன்னன் தனது நாடு, நகரம், மக்கள் என அனைத்தையும் இழந்து இப்பகுதிக்கு வந்து சேர்ந்தான். அப்போது பூமிதாய் வழிபட்ட சிவலிங்கம் அவனது கண்ணில் பட்டது. அவன் அந்த லிங்கத்தின் முன்பாக அமர்ந்து தான் இழந்த நாட்டை திரும்பப் பெற உதவும்படி வேண்டி வழிபட்டான். அவனது வேண்டுதலில் மனமிறங்கிய சிவன், அதிவீர வழுதிமாறா, உன்னிடம் மீதமிருக்கும் சிறு படையைக் கொண்டு மீண்டும் அவனை எதிர்த்துப் போரிடு. அந்தப் போரில் உனக்கு வெற்றி கிடைக்கும். அதன் பின்பு இங்கு வந்து எனக்கு கோயில் எழுப்பி வழிபாடுகளைச் செய் என்று அசரீரியாகச் சொன்னார். அதைக் கேட்டு மகிழ்ந்த மன்னன் மீண்டும் தனது சிறு படையுடன் அவனை எதிர்த்துப் போரிட்டான். இறைவனுடைய திருவருளால் அவனுடைய சிறு படை எதிர்ப்படையினருக்கு அதிகமானவர்களுடன் பெரும் படையாகத் தோற்றமளித்தது. அந்தப் பெரும் படையை எதிர்த்துப் போட்டியிட பயந்த எதிரி தனது படையுடன் பின்வாங்கி ஓடினான். வீரவநல்லூர் பூமிநாத சுவாமி அம்பிகையுடன் தனது நாட்டை திரும்பப் பெற்ற மன்னன் அதிவீரவழுதி மாறன் அதன் பிறகு இங்கு வந்து இறைவனுக்கு புதிதாக கோயிலை கட்டுவித்துச் சிறப்பு வழிபாடுகளைச் செய்து வழிபட்டான். யமனை உயிர்ப்பித்த இத்தல இறைவனை வழிபடுபவர்களுக்கு வயதான காலத்தில் வரும் மரண பயமோ அதனால் ஏற்படும் துன்பங்களோ இருக்காது.